Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இல்லத்தரசிகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி 15 tips தான் நான் சொல்ல போகிறேன். இந்த 15 டிப்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சர்க்கரை போட்டு வச்சுருக்க இந்த பாத்திரத்தில் ஒரு 4-5 கிராம்பு போட்டு வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. எதுக்கு இந்த மாதிரி கிராம்பு போட்டு வைக்கிறோம்னா, மழை காலத்தில் பெரிய பெரிய எறும்பு வந்து இந்த சர்க்கரையை சுற்றி வரும். இந்த எறும்புக்கு வந்து இந்த கிராம்பு ஸ்மெல் சுத்தமாகவே பிடிக்காது. இந்த மாதிரி கிராம்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா எறும்பு வரவே வராது. செகண்ட் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே சமையல் செய்கிறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வுக்கு அடியில் இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட்டு வந்து வச்சுட்டு நீங்கள் சமையல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குக்கர் விசிலேருந்து வர தண்ணி எல்லாமே இதிலே படிஞ்சிரும். கிச்சன் கவுண்டர் நம்மளுக்கு எப்பயுமே க்ளீனாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை எப்பயுமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக 1 வீக் கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுமா, இதில் வந்து ஒரு பச்சை மிளகா போட்டு வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 1 வீக் ஆனாலும் இந்த ஃப்ரெஷ் வந்து அப்படியே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம கிச்சனில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கையில் ஏதாவது ஒரு பாட்டு கேட்டுகிட்டே தான் நம்ம வேலை செய்வோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஹோல்டராக தான் நம்ம இந்த செல்லோ டப் பாக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னு புளி ஊற போகிறதுக்கு மறந்துட்டோன்னா இந்த மாதிரி சூடான ஒரு பாத்திரத்தை மேலே புளியை வச்சிருங்க. ஒரு 5 மினிட்ஸில் இது நல்லா மெல்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் புளியை எடுத்து கரைச்சிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லாவே நல்லா கரைஞ்சி வரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டீ வைக்கையில் நம்ம மறந்துட்டு நம்ம வெளியில் போயிடுவோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி உள்ள ஒரு வெயிட்டான ஒரு ஸ்பூனு இல்லைன்னா கரண்டியை போட்டு வச்சுட்டு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் எந்த வேலை வேணாலும் பார்த்துக்கலாம். அது ரொம்ப பொங்கி வராது. ஆனால் பாத்திரத்தில் பாதி அளவு தான் டீ இருக்கணும். ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பொங்க தான் செய்யும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் பவுடர், இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி பவுடர் போடுறதுனால அந்த ஈரத்தன்மை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம். இந்த பவுடர் அப்சர்வ் பண்ணிக்கிறோம். நீங்கள் வலிக்கிறோமோன்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படுவீங்க. அந்த மாதிரி வழுக்கவே வழுக்காது. அதனால தான் நான் ரொம்ப போட வேணான்னு சொல்கிறேன். லைட்டை போட்டுட்டு இந்த மாதிரி உதறி விட்டுக்கோங்க. நம்ம வீடும் எப்பயுமே வாசனையாகவும் இருக்கும். நம்ம தொடப்பமும் ஈரப்பசம் இல்லாமல் நல்லா நீட்டாகவும் இருக்கும். இது மழை காலத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கையே வலிக்காமல் கையே வலிக்காமல் கையில் அந்த ஸ்க்ரப்பர் குத்திருமோ அப்படின்ற ஒரு பயம் இல்லாமல் இதில் வந்து நல்லா அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 11 ருபீஸ் தான். நான் மீஷோவில் வந்து 8 ருபீஸ் தான் இருக்குது. ஸோ இது ஒன்று வாங்கினாலே நம்மளுக்கு 1 இயர் கிட்ட தாராளமாக வரும். அவ்வளோ சீக்கிரத்தில் ஃபேடாகவும் ஃபேடாகலை. நம்மளுக்கு டீ பாத்திரம் கூட அவ்வளோ க்ளீன் ஆகுது இந்த ஸ்க்ரப்பர் மூலமாக. இது பார்க்க கர்ச்சிஃப் மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ஒர்த்தாக தான் இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.